புதுச்சேரியில் சமத்துவ பொங்கல் விழாவை கல்லூரி மாணவ மாணவியர் கோலாகலமாக கொண்டாடினர். இதில் பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் நெல்லித்தோப்பு பகுதியில் Pongal திருநாளை முன்னிட்டு Tamil Nadu திறந்தநிலை பல்கலைக்கழகம் மற்றும் பசுமை பேரவை இயக்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவை சபாநாயகர் சபாபதி கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார்.
தைத்திருநாளை கொண்டாடுவது தமிழருடைய பெரும் பாரம்பரியான ஒன்று. அதை தமிழர்கள் அனைவரும் ஜாதி மத வேறுபாடுகள் மறந்து அனைவரும் கொண்டாடுகின்ற ஒன்று என்பதை இன்றைய தினம் இந்த ராஜா முகமது அவர்கள் இந்த பகுதியிலே தொடர்ந்து இந்த தொகுதியிலே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சமத்துவ பொங்கல் விழாவினை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரியத்தை நினைவுபடுத்தும் வகையில் மாணவியர்கள் வண்ண கோலங்களிட்டு அழகுபடுத்தினார்கள். முன்னதாக கோலப் போட்டிகளும் நடைபெற்றன. இந்த சமத்துவ பொங்கல் விழா கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் வேறுபாடுகளை மறந்து சமத்துவ பொங்கலிட்டு மகிழ்ந்தனர்.
ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த புதுச்சேரி வந்து இங்கே வந்து நாங்கள் எல்லாம் Pongal ஒன்றா கொண்டாடிட்டு இருக்கோம். இதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து பொங்கல்லாம் வந்து வீட்டிலே கொண்டாடுறாங்க, அதெல்லாம் தப்பு. நம்ம எல்லாருமே வந்து Pongal வந்து வெளியில தான் வச்சு கொண்டாடலாம். அந்த காலத்து பழைய இதெல்லாம் விட்டுட்டாங்க. ஜாதி மதம் அதெல்லாம் பார்க்காம ஒவ்வொரு தெருவில் இருக்கிறவங்களும் ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிறவங்களும் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டாடினா அந்த காலத்தில் இருக்கிற பழமை எல்லாத்தையும் கொண்டு வரலாம்.
மாணவ மாணவியர் அனைவரும் புதுமண் பானையில் பொங்கலிட்டு அனைவரும் ஒன்று கூடி பொங்கலோ Pongal என்று கூவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள்.
இதுதான் உண்மையான சமத்துவ பொங்கல். ஒரு பொதுவான இடத்தில் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி ஜாதி, மொழி, மதம், இனம் ஆகியவற்றை மறந்து அனைவரும் தங்களுக்குள் Pongal கொண்டாடி மகிழ்கின்றனர். விவேக்குமார், News 7 Tamil, புதுச்சேரி.